உங்களுடைய குருத்துவ பணிவாழ்வின் பெரும்பான்மையான காலங்கள், குருத்துவ பணிவாழ்வில் பெரும்பான்மையாக நீங்கள் குருமடங்களில் குருமானவர் உருவாக்கத்தில் பயிற்சியில் உங்களை முழுவதுமாக நிறைய அர்ப்பணிச்சிருக்கிறீங்க. நிறைய குருமானவருடைய உருவாக்கத்தில் நீங்கள் மிகப்பெரிய பங்களித்திருக்கிறீங்க. அந்த வகையில் இன்று நாம் ஒரு வித்தியாசமான ஒரு சூழலில் இருக்கிறோம். இன்று அதிகமாக குருமானவர் எண்ணிக்கையும் இல்லை, வரத்தும் குறைவாக இருக்கிறது. எல்லா சபைகளிலும் இத்தகைய ஒரு பிரச்சனை பார்க்கிறோம். இந்த சூழலில் குருமானவர் உருவாக்கம் எப்படி இருக்கணும், பயிற்சி எப்படி இருக்கணும், அவர்களுடைய எதிர்கால ஆளுமை எப்படி தெளிவாக்கப்படணும் இப்படின்று உங்களுக்கான ஒரு கனவு, ஒரு எதிர்நோக்கு இருக்கும். அதை பற்றி பகிர்ந்து சொல்லுங்கள்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது குருக்களுடைய வாழ்வு, மக்களுடைய நம்பிக்கை நன்றாக இருக்கணும்னா குருக்களுடைய வாழ்வு நல்லா இருக்கணும். நல்ல குருக்கள் இருக்கணும். நல்ல குருக்கள் வேணும் அப்படின்னா நல்ல குருமடம், நல்ல உருவாக்கம் பெற வேண்டும். அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று மேபி காட்ஸ் கிரேஸ், கடவுளுடைய அருள்னு நினைக்கிறேன். நான் எந்தெந்த, நீங்கள் சொன்னீங்க நிறையா குறும்படத்தில் இருந்தேன்ட்டு, நான் எந்தெந்த குறும்படத்திலலாம் பயிற்சி பெற்றேனோ அந்தந்த குறும்படத்திலலாம் ஆசிரியராக வந்திருக்கேன். பியூசி கருமாத்தூர் கிரைஸ்டால் செமினரியில் படித்தேன், அங்கே ரெக்டராக போனேன்.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
மைனர் செமினரி, அப்போ நாங்கள் minor seminary Saint Peter's minor seminary நாங்கள் படிக்கும்போது நமது மதுரை உயர்மறை மாவட்டத்தினுடைய ஆயிரத்து வளாகத்தெலாம் இருந்தது அப்போ.
விரகானூர். ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் அந்த ஷிஃப்ட் ஆகி அங்கே விராகனூர் போச்சு.
அங்கே
அங்கே படித்தேன், அங்கே பேராசிரியராக 3 வருஷம் இருந்தேன். அடுத்து மெய்யியல் இறையியல் தூய பேதுரு குருத்துவ கல்லூரி பெங்களூர், அங்கேயும் நான் சாபம் பேராசிரியர் போயிட்டேன். அப்படிங்கும்போது எங்கெங்கே படித்தனோ அங்கெல்லாம் நீங்கள் பயிற்சின்னு வரும்போது இப்போ வந்து சொசைட்டிஸ் எவால்விங், அந்த சமூகம் வந்து அப்படி வளர்ச்சி அடைந்துகிட்டே இருக்குது. அது எங்கேருந்து வருதுன்னா குடும்ப பின்னணியிலேருந்து வருது. சரி, குடும்பம் ஒரு காலத்தில் நம்ம வந்து கூட்டு குடும்பமாக இருந்தோம். அப்போ குடும்ப ஜெபம் செய்கிற குடும்பமாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு, இப்போ நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முந்தையே அப்பா அம்மா பிரிஞ்சு அங்கே வீடு வாங்கிட்டோம், அங்கே போயிட்டோம்னு போயிட்டுருக்காங்க. அடுத்து என்ன வருது அப்படின்னா, இன்றைக்கி ஒரு பிள்ளை 2 பிள்ளை தான் குடும்பத்தில் வச்சுருக்காங்க. இப்போ அங்கே வரும்போது அங்கே பிள்ளைகளுடைய வளர்ப்பு வந்து எப்படி போகுதுன்னா, the children become so sensitive. ஒரு தப்பை கூட ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. யாராவது தப்பை சுட்டி காட்டிக்கிட்டாங்கன்னா பயங்கரமாக மன உடைஞ்சு போயிடுறாங்க. எதில் நாங்கள் டிப்ரெஸ் ஆகிட்டோம், அந்த மன உளைச்சல் எங்கெல்லாமே போகிறாங்க. நாங்களாம் இந்த வார்த்தை கேள்விப்பட்டதே கிடையாது.
ஆமாம்
இப்போ மன உளைச்சல் ஒரு அன்னைக்கு ஒரு இது பேரன் ஒரு நர்சிங் காலேஜ் ஸ்டூடெண்ட், நான் பாஸ்டர் விசிட் போனேன். ஒரு நர்சிங் காலேஜ் எங்கே போனேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு இது வந்து ஒரு டிப்ரெஷனு. உனக்கு என்ன டிப்ரெஷன்? உங்கள் அப்பா அம்மா காசு அனுப்புகிறாங்க, நீங்கள் படிக்கிற, உனக்கு என்ன டிப்ரெஷன்? இல்லை பரீட்சை வைக்கிறாங்க.
இப்போ அது ஒரு டிப்ரெஷன் படிக்கிறது. இப்படி இன்னைக்கு வரும்போது இவங்க தான் குறுமடத்துக்கு வர்றாங்க, நம்ம தான் மறந்துடக்கூடாது. இவங்க தான் குறுமடத்துக்கு வர்றாங்க. அப்படிங்கும்போது இவங்களை கையாளுற விதம் வந்து அவ்வளோ எளிது கிடையாது. ஏன்னா அங்கே செல்ல பிள்ளையா வளர்ந்தவங்க, கேட்டதெல்லாம் கிடைச்சி அப்பா அம்மா கொடுத்து பெற்றவங்க இங்கே குறுமடத்துக்கு வரும்போது இது இப்படி தான் அது அப்படி தான் அப்படிங்கும்போது அதை ஏற்றுக்க அவங்களுக்கு தயாராக இல்லை. ஒன்று. அடுத்து இன்றைய சமூகத்தினுடைய மதிப்பீடும் வேல்யூ சிஸ்டமும் மாறுது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃப்ரீயாக இருக்கலாம், ஒரு ஜாலியாக இருக்கலாம். இவங்க இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் செய்கிறது உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, தொந்தரவு கொடுக்கல, அப்புறம் ஏன் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? உங்களை தொந்தரவு பண்ணால் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நம்முடைய மதிப்பீடு அது மட்டும் இல்லை, அவங்கள தொந்தரவு கொடுக்கறது மட்டும் இல்லை, எனக்குன்னு சில பிரின்சிபல் வேணும், என்னுடைய வாழ்வு நெறிமுறை, செல்ஃப் டிசிப்ளின், எனக்குன்னு சில நெறிமுறை வேணும். அதை என்ன உதாரணத்துக்குன்னா, நான் எப்போ படுப்பேன் எந்திரிப்பேன், அது உங்களுக்கு என்ன டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு கேட்பான். இல்லை, நமக்குன்னு இந்த நேரம் எந்திரிக்கணும், இது கோயிலுக்கு போகணும், இது ஜெபம் பண்ணணும், இந்த செல்ஃப் டிசிப்ளின் கொடுக்கறதுக்கு வந்து டைம் எடுக்கு. இதை நீங்கள் கொஞ்சம் ப்ரொஃபஸர்ஸையும் குறை சொல்ல மாட்டேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிச்சாங்கன்னா வீட்டுக்கு போயிடுவாங்க, எங்களை திட்டுறாங்க வைக்கிறாங்க அப்படி போயிடுறாங்க. வந்த அழைத்தலையும் அது உண்மையான இறை அழைத்தல்னா அதையும் நம்ம பாதுகாக்கணும். அதே நேரத்தில் ஒரு ஃபார்மேஷன் நம்ம கொடுக்கணும். எப்படி இன்றைக்கி பள்ளிகளில் ஆசிரியர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ, பிள்ளைகளை மார்க்கும் வாங்கி வைக்கணும், திட்டவும் கூடாது அடிக்கவும் கூடாது, ஆனால் மார்க்கும் வாங்க வைக்கணும். அதே வலி குறும்படத்தில் இருக்கிற பேராசிரியர்களுக்கு இருக்குது. இவங்களை திட்டவும் கூடாது, ஆனால் ஃபார்மேஷன் கொடுக்கணும். அப்படிங்கும்போது நான் வந்து இப்போ எல்லாம் டைல்யூட் ஆகிட்டு மோசம்னு சொல்ல மாட்டேன், அந்த காலத்திற்கு ஏற்ப ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பது கொஞ்சம் கடினமாக இருக்குது, கொடுக்கும்போது நல்லா நல்லா இருக்குது. அதனால் இது கடினமாக இருந்தாலும் இது வந்து it's not impossible. அந்த சூழ்நிலை நல்ல நல்ல குடும்பத்தை கொடுக்க தான் செய்கிறாங்க.
ம் ம் ம்
நான் வந்து பாராட்ட தான் செய்கிறேன்.
Madurai உயர் மறை மாவட்டத்தினுடைய வரம்பிற்கு உட்பட்ட எல்லா மறை மாவட்டங்களுடைய குருமானவர்களை, குறிப்பாக புனித பவுல் குருத்துவ கல்லூரி, கிரைஸ்ட் ஹால் செமினரி மற்றும் அலாய்சியஸ் செமினரி, இது போன்ற குருமடங்களில் இதே மனநிலையில் நம்ம குருமானவர்களை உருவாக்குவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆண்டவரே, வாழ்த்துக்கள்.
அது மாதிரி அவங்களை தனியாக சந்திக்கணும்.
ம்
நான் வழக்கம் நான் சந்திப்பேன், லீவ் வரும்போது சந்திக்கிறது, அந்த ரிப்போர்ட்டை வாசிக்கிறது மட்டும் இல்லை. அதங்க எங்கள் பிஷப் இருதயராஜ் நான் சொல்லுவேன், நாங்கள்லாம் குறும்படத்தில் இருந்தபோது அப்போல்லாம் இந்த இதெல்லாம் கிடையாது, கம்ப்யூட்டர்லாம் கிடையாது, கையில் லெட்ரு எழுதணும். நம்ம லெட்ரு போட்டால் அவர் கைப்பட எழுதி எங்களுக்கு பதில் போடுவார்.
ம்
மைனஸ் எம்எல்ல ஃபிலாசபியில் அவர் எழுதின லெட்ரு நான் தான் வச்சுருக்கேன்.
ம்
அது மட்டும் இல்லை, லீவுக்கு வந்தபோது கேம்பில் ரிப்போர்ட் பார்ப்பாங்க, அது வேறு. லீவுக்கு வந்தோடனே அவர் பார்த்துட்டு போவோம், கிளம்பும் அது கேம்பில் அது அஃபிஷியல், கிளம்பும் போதும் வந்து பார்த்து சொல்லிட்டு போவோம். அந்த ஒரு தனிப்பட்ட உறவு கொள்ளும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும், அந்த மாணவர்களை நம்ம கொள்ளும்.
ம்
அதனால் நான் வழக்கமாக பாளையங்கோட்டெலாம் குருமானம் தனியாக சந்திக்கிறது உண்டு.
ம்
அதை நம்ம செய்யணும்.
நல்லது.
நம்ம அஃபீஷியலாக உட்காந்து என்ன இன்றைக்கி கோயிலுக்கு போகலாமல், இது மெடிடேஷன் அவ்வளோ பண்ண மார்க்லாம் ஃபெயில் ஆகி இது செய்யணும். பட் அதை மட்டும் செய்யாமல், அதுக்கு மட்டும் மீட் பண்ணாமல் மற்ற மீட் பண்ணி இதே சொன்னோம்னா எப்போ அதை பார்த்துக்கோ நல்லா இல்லை அவனை கொஞ்சம் கொண்டு வரலாம், கொண்டு வரலாம்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுமே அழைத்தல் பெற்று தானே வந்திருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது அந்த ஒரு இறை அந்த என்ன சொல்ல ஒளி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதை கொஞ்சம் அணையாமல் அப்படி ஏற்றி விட்டோம்னா கொண்டு வந்துடலாம்.
கொண்டு வர.
தமிழக அளவில் நிறைய பணிக்குழுக்கள் இருக்கின்றன. சில பணிக்குழுக்கள் தொடர்ச்சியாக உற்சாகத்தோடு பணி செய்து கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு குடும்ப பணிக்குழு சொல்லும் பொழுது திருமணத்திற்கான தயாரிப்புகள் அதில் மிக முக்கிய ஒரு பங்கு வகிக்குது.
குடும்ப நல வாழ்க்கை
ஆனால் சில பணிக்குழுக்கள் இன்னும் ரிப்போர்ட்டோடையே நிற்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. ஒரு சிலரிடம் பேசுகிற பொழுது போதுமான நிதி இல்லாதனால செயல்பாடுகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை குறித்து, இந்த பணிக்குழுக்களுடைய செயல்பாடுகளை குறித்து தமிழக அளவில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
பணிக்குழுக்குடைய செயல்பாடுகள் வந்து தமிழக அளவில் எப்படி அது இருக்குங்கிறது, மறைமாவட்ட அளவில் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து பணிக்குழுக்கள் வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா எல்லாமே ப்ராஜெக்டை சார்ந்தே இருந்தோம். வெளிநாட்டிலேருந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம செஞ்சிருவோம். முந்தி வந்து நிறையா ப்ராஜெக்ட் வந்துச்சு தான், நம்ம நிறையா செஞ்சோம், இல்லைன்னு சொல்லலை. இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, வெளிநாட்டில் மோஸ்ட் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, தென்னிந்தியா வந்து வளர்ந்துட்டு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இவங்க வளர்ச்சி அடைந்த மாநிலங்களாக ஆயிட்டு, நீங்கள் you should stand on your own leg, நீங்கள் உங்கள் தெருவை நீங்களே கட்டி எழுப்பணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வெளிநாட்டிலேருந்து வர்ற ப்ராஜெக்ட்லாம் குறைஞ்சிட்டு, முக்கியமாக எல்லாமே அதை மட்டுமே மையப்படுத்தி இருந்ததுனால இப்போ வந்து அந்த பணிகள் செய்ய முடியாமல் இருக்குது. நம்ம அதை எப்படி இது ரிசோர்ஸ் கண்டுபிடிக்கிற அப்படின்னு சொல்லும்போது இது தமிழகம் மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொரு மறைமாவட்ட அளவிலுமே பணிக்குழுக்கள் முந்தி செஞ்சது மாதிரி செயல்பாடுகள் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம அப்படி இதை நம்ம யோசிக்கணும். நம்ம வந்து மற்றவங்களை சார்ந்து இருந்தோம். இப்போ நாமே திட்டமிடும்போது இவைகளையும் உள்ளடக்கி நம்ம திட்டம் போடணும். அப்படிங்கும்போது மறைமாவட்ட பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்தை எப்படி கொண்டு வருவது, அந்த பொருளாதாரத்தை எப்படி எல்லா செயல்பாடு கொண்டு வர நம்ம செஞ்சோம்னா இதனுடைய கையளிப்பாக நம்ம தமிழக அளவும் கொண்டு போகலாம். போன மீட்டிங் நடக்கும்போது கூட எல்லா கமிஷன்ஸும் பணிக்குழு என்ன கேட்குது, நீங்கள் உதாரணத்துக்கு இறையிலத்தில் பணிக்குழு எடுத்துங்களேன், நீங்கள் இறையிலத்தில் ஞாயிறில் காணிக்கை எடுக்கல, அதில் பாதி எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் செய்கிறோம், நாங்கள் எப்படி அனுப்ப முடியும்னு சொல்கிறாங்க. பட் இப்படி நம்ம செய்ய முடியாது. நாமக்கு இது ஒரு சோர்ஸ் கண்டுபிடிச்சி நம்மும் செய்து தமிழகத்தை அளவில் செய்ய முடியும், மனசு வைத்தா செய்ய முடியும். சில பணிக்குழுக்கள் செய்ய தான் செய்யுது. இப்போ உதாரணத்துக்கிட்டோம்னா சில பணிக்குள்ள காசே இல்லை, ஆனால் அவங்க வந்து செயல்பாடு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதை எப்படி நீங்கள் கேட்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மீட்டிங் போடுறோம் அப்படின்னா போடும்போது அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, இன்றைக்கி நாங்கள் வரோம், இத்தனை பேர் வருவோம், நீங்கள் தான் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிக்கணும், வச்சுக்கணும், ரிசோர்ஸ் பர்சன் பே பண்ணுங்கள், இப்படி அப்பப்போ வாங்கி சில செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம ஒரு நீங்கள் சொன்னீங்க ரிப்போர்ட்டு மட்டும் இல்லை, அவங்க செய்யாததை ரிப்போர்ட் யாரும் கொடுக்கல. ஆமாம், அதுக்காக சும்மா not report செய்ய சொல்ல முடியாது, செய்யாததை ரிப்போர்ட்டாக தரல. ஆனால் முந்தி இருந்த அளவுக்கு நிறைய செயல்பாடுகள் இல்லை, ஆனால் செயல்பாடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதை ஒன்று.
கண்டிப்பாக புதிதாக நீங்கள் பொறுப்பெடுத்த பிறகு மதுரை உயர்மறை மாவட்டத்திலும் அத்தகைய ஒரு அக்கறையோடு பணிக்குழுக்களுடைய செயல்பாடுகளை இன்னும் முடுக்கி விடுவதற்கான முயற்சிகளை குருக்களோடு இணைந்து செயல்படுத்த நாங்களும் உங்களை வாழ்த்துகிறோம். ஏற்கனவே முன்னாடி சொல்லும் பொழுது கூட இந்த பணிக்குழுக்களை பற்றி சொல்லுகிற பொழுது நிதி பற்றாக்குறை, நாம் வெளிநாட்டு நிதிகளை எதிர்பார்த்து செயல்பட்டதனால் வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ மதுரை உயர்மறை மாவட்டத்தில் வெளிநாட்டு நிதிகளை மையப்படுத்தி தான் நம்ம செய்ய போகிறோமா, அல்லது பொருளாதார தன்னிறைவுக்கான தற்சார்பு திட்டங்களை நம்ம இன்னும் உருவாக்க வேண்டிய வழிகள் இருக்குதா? அதை குறித்து.
சரி, ஒரு பொருளாதாரம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல, ஆனா பொருளாதாரமே வாழ்வின் மையமாயிடக்கூடாது. எந்த ஒரு செயல்பாடு செய்வதற்கும் பணம் தேவை, ஆனா பணமே வாழ்வாயிடக்கூடாது. சில வேளை நம்ம என்ன செய்யணும்னா பணம் பணம் பணத்தை மையப்படுத்தி கடவுளை கூட மறந்துடும். அதனால திருத்தந்தை பிரான்சிஸ் அவர் சொல்லுவாருங்க, மணி பிகம் அன் ஐடாலிட்டி என்று சொல்வார். ஆனா நம்ம பணிக்கு பணம் தேவைப்படுது. அப்படி பார்க்கிற போது இப்ப நிறைய செயல்பாடுகள் நம்ம வெளிநாட்டுல இருந்து நம்ம எதிர்பார்க்கிறோம் வைக்கிறோம்னு சொல்லும்போது, இது 2-3 ஆண்டுகளுக்கு முன்னதாக எங்கள் ஆயர் பேரவை கூட்டத்துல நம்ம திருத்தந்தையின் இந்திய தூதுவர் உரையாற்றும் போது, ஆயர்களே, விரைவில் நீங்கள் உங்களுடைய மறை மாவட்டங்களை தன்னிறைவு பெற்ற மறை மாவட்டமாக மாற்றுங்கள். ஒன்று, வெளிநாட்டிலிருந்து பணம் பெறுவது கஷ்டம், சில பிரச்சனைகளாக இருக்கும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆமா, இந்த FCR சொல்லுவோம்ல. ரெண்டாவது, வெளிநாட்டுகளுமே இன்றைக்கு வந்து கத்தோலிக்க நாடுகள் என்று சொல்லிக்கிட்டு இருந்த நாடுகள்லாம் இன்னைக்கு எத்தனை பேர் கோயிலுக்கு போறாங்க. இப்போ உதாரணத்துக்கு as far as I know, எனக்கு தெரிஞ்ச அளவு பிரான்ஸ் எடுத்தீங்கன்னா, பிரான்ஸை பத்தி பேசும்போது the fille aînée of the l'Église catholiqueன்னு சொல்லுவாங்க. கத்தோலிக்க திருஅவையின் தலைமகள் கத்தோலிக்க நாடு. இன்னைக்கு கோயில் இப்பவும் சொல்றாங்க, இன்னைக்கு கோயிலுக்கு போறவங்க ஒரு 10-12% தான். இவங்க தான் காசு காணி கொடுக்குறாங்க, இவங்கிட்ட வந்து நம்ம அனுப்புறோம். அப்படி 80-90% மக்கள் கான்ட்ரிபியூஷன் நமக்கு வந்த காசு இன்னைக்கு இந்த 10-15% மக்கள் கூட வந்த காசு வரும்போது அங்க வர்ற காசும் குறையும். அந்த காசு வரும்போதும் அந்த காசை ரிசீவ் பெறுவதிலும் சிக்கல் இருக்கு. அப்படிங்கும் போது திருத்தந்தை இங்கே தூதுவர் சொன்னது வந்து, உங்களுடைய மறை மாவட்டத்தை நீங்கள் தன்னிறைவு பெற்ற மறை மாவட்டமாக மாற்றுங்கள். எப்படி தன்னிறைவு பெறுவது? இதை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம ப்ராப்பரா இந்த பினான்ஸ் கமிட்டி, இந்த நிதிக்குழு போட்டோம்னாலே இப்ப என்னதான் இருக்கு அப்படின்னு மக்களுக்கு தெரிந்தாலே மக்கள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. எனக்கு தெரிஞ்ச அனுபவம், என்னுடைய பர்சனல் அனுபவத்துல வந்து நாம வந்து வெளிப்படையா இதான் செய்யறோம், இதான் இப்படித்தான் சொல்லும் போது காசுக்கு ஒரு காசுனால காசு இல்லைங்கிறதுக்காக அந்த எந்த வேலையும் தடைப்பட்டதாக என்னுடைய அனுபவத்துல கொஞ்சம் நேரம் ஆயிடும், ஆனா தடைப்படாது. ஏன்னா நம்ம வந்து வெளிப்படையா செய்யும் போது மக்கள் கொடுக்க தயாராக. அதுக்காக நம்ம மக்கள் பெரிய பணக்காரன்னு சொல்லலை, நம்ம மக்கள் ஏழையா இருந்தாலும் ஒரு நடுத்தரம் இருந்தாலும் கடவுளுக்கு கொடுக்கணும், நல்ல காரியங்கள் செய்யணும், அன்பு சேவை செய்யணுங்கிறது நம்ம மக்கள் மத்தியில நிறைய இருக்கு. அதை உற்சாகப்படுத்தி வெளிப்படையா நம்ம செய்வோமே என்றால், இந்த அமைப்புகள் வழியா செய்வோமே என்றால் கண்டிப்பாக அதை கட்டி எழுப்ப முடியும். அடுத்து நம்ம திருத்தூதர் பணியில வாசிக்கிறோம், இது கடவுளுடைய செயல் என்றால் யாராலும் தடை செய்ய முடியாது. அப்படிம்போது நாம செய்கிற செயல்கள் திரு அவையின் பணியை மையப்படுத்தி கடவுளுக்கு மகிமை சேர்க்கக்கூடிய செயலாக அது அமைமை என்றால் கண்டிப்பாக நிறைய காரியங்கள் சாதிக்க முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. வெளிநாட்டிலிருந்து உதவி வந்தால் பெற்றுக்கொள்வோம், ஆனால் எவ்வளவு நாளைக்கு வரும் என்று தெரியாது. ஆனால் அவர்களை நம்பியே நமது கிறிஸ்தவ வாழ்வு இருக்கணுங்கிற ஒரு தேவையும் கிடையாது.
திரு அவை சட்ட வல்லுனர் நீங்கள், உங்களுடைய மாணவன் என்கிற உரிமையில் கூட கேட்கிறேன். இறை மக்களிடத்திலே இந்த திருச்சபை சட்டம் குறித்த விழிப்புணர்வு போதுமான அளவு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து சட்டம் 1000 சொல்லும்பா, லோக்கலில் இருக்கவங்களுக்கு தான் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆக சட்டம் குறித்த விழிப்புணர்வு போதுமான அளவு இருக்குதா? இல்லது சட்டங்கள் மீறப்படுகிற பொழுது அதற்கு தண்டனைகள் வழங்குவதற்கு திரு அவையில் வாய்ப்புகள் இருக்கின்றனவா? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, முதல் திருஅவை சட்டம் நம்ம தெரிஞ்சுக்கணும். திருஅவை சட்டம் சொன்னோன்னு நம்ம லைக் அவர் சிவில் லா மாதிரி பீனல் லா மாதிரி இது தப்பு ரைட் இது பண்ணுறோம், அது மட்டும் இல்லை, அது இருக்குது. திருஅவை சட்டம்னு சொல்லும்போது அதில் இறையியல் இருக்குது. இந்த திருஅவை சட்டம்னு உள்ளே வரும்போது பலவிதமான சட்டங்கள் உள்ளே இருக்குது. டிவைன் லா, கடவுளால் கொடுக்கப்பட்ட சட்டம் இருக்குது. Positive law, positive ecclesiastical law, திரு அவையினால் ஏற்படுத்தப்பட்ட சட்டம் உள்ளே இருக்குது. நேச்சுரல் லா, இயற்கையின் சட்டம் அது உள்ளே இருக்குது. இப்படி எல்லாம் உள்ளடக்கி தான் அந்த கோட் ஆஃப் கேனன் நம்ம சொல்கிறோம். இதைத்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அந்த நம்ம கோடு வந்து திரு அவை சட்டம் வந்து 1983 கேம் இன் டு எஃபெக்ட். அப்போ அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, திரு அவை சட்டமானது நம்பிக்கையை வளர்ப்பதற்கு ஒரு கருவின்னு சொல்கிறார். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வில் நம்பிக்கையை வளர்ப்பதற்கு ஒரு கருவியாக அந்த சட்டம் இருக்குன்னு சொல்கிறார். அப்படிங்கும்போது இதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அதெல்லாம் சட்டம் சொல்லும்போது எப்படி அருள் அடையாளம் கொண்டாடுவது, எப்படி நம்ம பங்குகளை நிர்வகிப்பது, எப்படி மறைமாவட்டத்தை நிர்வகிப்பது எல்லாம் உள்ளே வருது. அப்படி இதெல்லாம் நம்ம மையப்படுத்தி நம்ம உள்ளே வரும்போது இந்த சட்டம் வருது. நிர்வாகம் வரும்போது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குழுமம்னு வரும்போதே அங்கே ஒரு சட்டம் இருக்கணும். சட்டம் இல்லாமல் ஒரு குழும வாழ்வு சரியாக இருக்காது. பிளேட்டோ ஒன்று சொல்வார், எப்போ சட்டம் தேவையில்லை என்றால் எப்போ ஒரு சமூகம் வந்து எது சரி எது ரைட்டுன்னு எல்லோரும் அப்ஜெக்டிவாக உணர்ந்து நடக்கிறார்களோ அப்போ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா this only it will happen only in the utopian வேர்ல்டுன்னு சொல்லிடுவார்.
யூட்டோப்பியன்
அப்படிங்கும்போது நமக்கு வந்து அஸ் அ சோஷியல் பீயிங், ஒரு சமூக இனமாக இருக்கின்ற போது நமக்கு வந்து கண்டிப்பாக சட்டம் தேவைப்படுது. இதெல்லாம் திரு அவை சட்டம் வருது. இன்றைக்கி திரு அவை சட்டம் மக்களுடைய மத்தியில் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது, திரு அவை சட்டம்னா ஆரம்பத்தில் சட்டம் இருக்குது. முதன் முதல்ல 1917 முதல் சட்டம் வந்துச்சு. 1983 திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அதை புதுப்பித்தார். இப்போ போப் பிரான்சிஸ் சொல்கிறாரு, இந்த சில சட்டங்களை மாற்றினார், இப்போ புதுசாக மாற்றுறேன்னு சொல்லிட்டு இருந்தார், அவர் இறந்துட்டார். இப்போ போப் லியோ என்ன செய்ய போகிறார் நம்ம பார்க்கணும். அந்த சட்டம் வந்து ஏன்னா நேரத்துக்கு நேரம் மாறி மக்களுக்கு நன்மை செய்ய, நம்பிக்கை வளர்க்க அது மாறிக்கொண்டே வருது. அதான் இன்றைக்கி வந்து இந்த சட்டம் சம்பந்தமான பரவலாக்கல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ தந்தையாக இருக்கலாம், நம்ம மாதா டிவியாக இருக்கலாம், அகில இந்திய ஆயர் பேரவையினுடைய திருஅவை சட்டத்தின் தலைவராக இருக்கலாம். நாங்கள் நிறைய ஆன்லைன் ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இது சில சம்மந்த பொதுநிலையினுடைய கடமையும் உரிமையும் ஒரு செக்ஷன் போச்சு.
ம்
ரிலீஜியஸ் லைஃப், துறவற வாழ்வை பற்றி போய்கிட்டு இருந்தது. இப்போ இந்த கடந்த ஆண்டு வந்து இது மறைமாவட்ட நிர்வாக குழு, இந்த சென்ஸு முதன்மை மறைமாவட்ட முதன்மை குரு, செயலக முதல்வர், மறைவட்ட அதிபர், பங்கு தந்தையர், இப்படி ஒவ்வொரு குரூப் குரூப்பாக இப்போ பல வகையில் அவங்க இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் வந்து நிறைய தெரிய வர்றாங்க. ஒன்று. ஆனால் முழுவதும் தெரிய வந்துடுதா அப்படிங்கும்போது இன்னும் நிறையா தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் உங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்றால் நீங்கள் சட்டத்தை தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுவார். அப்படிதான் சட்டத்தை தெரிந்தால்தான் நம்ம உரிமையை நிலைநாட்ட முடியும். அப்படிங்கும்போது இது சட்டம் தெரிந்திருக்க வேண்டும். இப்போ இது உடைய ஒரு அவேர்னஸ், ஒரு எண்ணம் வந்துக்கிட்டு இருக்குது. நிறையா செய்கிறாங்க, செய்கிறவங்களும் பாராட்டுறேன், நிறைய செய்கிறாங்க. சில குருக்கள் வந்து நினைக்கலாம், அவங்க எங்களை கேள்வி கேட்குறாங்க வைக்கிறாங்க அப்படிம்பாங்க. கேள்வி கேட்குறதுக்கு சரியாக கேள்வி கேட்டால் யாரும் கேள்வி கேட்கலாம். என்னையும் நீங்கள் கேள்வி கேட்கலாம், அக்கா நான் பிஷப்புங்க நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் சட்டம் தெரியுங்கிறதுக்காக சட்டத்தை வச்சுக்கிட்டு சும்மா அந்த பிரச்சனை கொடுப்பதற்காக சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. அது திரு அவை சட்டம் நமக்கு வழியும் கொடுக்கலை. நம்ம முழுவதுமாக சட்டத்தை தெரிந்து கொண்டு அதை இருக்கிறது மாதிரி நம்ம வரணும். எப்படிங்கும்போது நீங்கள் சொல்றீங்க, இப்போ நிர்வாகம்னு சொல்லும்போது அது பங்காக இருக்கலாம், அல்லது மறைமாவட்டமாக இருக்கலாம், அல்லது அகில இந்திய ஆயர் பேராக இருக்கலாம், தமிழக திரு அவையாக இருக்கலாம், அல்லது வாட்டவர். இப்போ இதை தவறு நடந்தால் தண்டிக்கலாமா அப்படின்னா தண்டனை உண்டு. திரு அவை சட்டம் வந்து 7 புத்தகங்களை கொண்டிருக்கு. 6வது புத்தகம் வந்து திரு அவையில் தண்டனைகளை பற்றி தான் பேசுது. அது எது கொடுக்குறவங்களாம் தெளிவாக சொல்லுது. இந்த தண்டனைகளை மையப்படுத்தி நம்ம திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் ஆரம்பித்து வைத்தாங்க. நம்ம திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அதை முழுவதுமாக மாற்றி அந்த 6வது புத்தகத்தை கொடுத்துருக்கிறார். ஆனால் திரு அவை சட்டம் அதே எண்களை வைத்துக்கொண்டு நிறைய வித மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து நாம் போட்டோம்னா திருமணம் சம்பந்தப்பட்டமான திருமணம் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்கிறதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ், வழிமுறைகள் இருக்குது. அதையுமே நம்ம திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மாற்றி கொஞ்சம் எளிதாக்கி, உண்மையிலேயே அது வந்து கொண்டாடப்பட்டது அருள் அடையாளம் இல்லை என்றால் நாம் ஏன் மக்களை துன்புறுத்தி ஒரு அருள் அடையாளம் மற்ற அருள் அடையாளங்களை பெற முடியாமல் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, அவர் அருள் அடையாளத்தை பெறுவது ஒவ்வொரு மக்களுடைய உரிமை. அந்த உரிமையை அவர் வைத்திருக்கின்ற போது, அவர்கள் அந்த திருமணம் செல்லுபடி ஆகாமல் இருக்கின்ற போது நாம் விரைவாக அதெல்லாம் செய்துவிட்டு அவர்களுக்கு மற்ற அருள் அடையாளம் கொடுக்க வேண்டாமா என்ற அந்த ஒரு பாஸ்டர் கன்சர்ன் ஓட அதை மாற்றிருக்காங்க. இதற்கு மட்டும்தான் நான் சொல்லும்போது நான் சொன்னேன், நம்பிக்கை வளர்ப்பதற்கு இந்த திரு அவை நமக்கு ஒரு கருவியாக இருக்குது. தவறு செய்யும் போது நம்பிக்கைக்கு எதிராக, சமூக வாழ்வுக்கு எதிராக திரு அவைக்கென்று சில மாறு படிப்பினைகள் இருக்குது. அதற்கு எதிராக போகும்போது திரு அவை தண்டிக்கிறது, தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி யாராக இருக்கலாம், அது ஆயராக இருக்கலாம், குருக்களாக இருக்கலாம், துறவரத்தராக இருக்கலாம், பொதுநிலையாளராக இருக்கலாம். அப்படிம்போது அப்படி தண்டிக்கும் போது எடுத்தோடனே எதான் தண்டிச்சு விடுறதா அப்படின்னு சொல்லும்போது திரு அவை பொதுவாக என்ன சொல்லுதுன்னா, திரு அவையின் தலைவராக இருப்பவர்கள் அவர்கள் தங்களுடைய மேய்ப்பு பணி தொண்டு, எடுத்துக்காட்டான வாழ்வு, ஆலோசனை, அறிவுரை இவைகளின் வழியாக கிறிஸ்துவ மக்களுடைய சமூக நலன் மற்றும் நம்பிக்கையாளரின் நலனை பாதுகாத்து வளர்க்க வேண்டும். இவைகள் அறிவு ஆலோசனை கொடுத்த பிறகு, அறிவுரை கொடுத்த பிறகு, எடுத்துக்காட்டான வாழ்வு கொடுத்த பிறகு அவருடைய ஒற்றுமை உருவாக்க வேண்டும், நல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். ஆனால் தவறும் பட்சத்தில் தேவைப்பட்டால் தண்டனையும் கொடுக்க வேண்டும். ஆனால் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது எடுத்த உடனே இல்லை, அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, பாஸ்டரல் கன்சர்ன் முடிந்த அளவுக்கு அவர்கள் எல்லாம் அறிவுரை கொடுங்க, கூப்பிட்டு பேசுங்க, செய்யுங்க, ஒன்றுக்கும் ஒத்து வரலாம், கடைசியாக அந்த சாங்ஷனை கையில் எடுங்க அப்படிங்கும்போது திரு அவை சட்டம் இரக்கத்தையும் கொண்டிருக்கிறது. அந்த அருள் வாழ்வு நெறிகளை காப்பாற்ற தேவைப்பட்டால் நாம் தண்டனையும் எடுக்க வேண்டும் என்பதையும் கோடிட்டு காட்டு.
நீதியும் நிலைநாட்டப்பட வேண்டும், அதே நேரத்தில் இழப்புகளும் ஈடு செய்யப்பட வேண்டும். இது ரெண்டு பக்கமும் இதை விட மேலாக எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஆன்மாவினுடைய ஈடேற்றம், இதை மையப்படுத்தியது தான் திருச்சபை சட்டம். அதை எப்பயுமே நம்ம இறை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பிரச்சனைன்னு வந்துட்டால் உடனடியாக தண்டனை, தீர்ப்பு அப்படித்தானோ அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருப்போம். அதை விட மேலே ஆண்டவர் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு மன்னிப்பையும் அவர் காரணம் கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
ஆன்மாவின் ஈடேற்றம் அதுதான் த சுப்ரீம் லா, அதுதான் உயர்ந்த நாம் செய்கிற எல்லா செயல்பாடுகளுக்கும் அதான் மையமாக இருக்கும்.
ஈடேற்றத்துக்காக.